ஏதாவது ஒரு நேரத்துல இழுத்துட்டே போவேன். நான் தவறாலாம் பேசல.
ஒய்ஃபை எங்கே இருக்கு?
ஆஹா. ஒய்ஃபை இல்லையே.
ம்.
அதுல போடவே இல்லையே. ஆ நான் தவறாலாம் பேசல. அவரு நாராயணன் என்ன தப்பா பேசுறான்னு அவர பத்தி எதுவுமே பேச கிடையாது. ஆ நான் தவறுதலா பேசல. அந்த நாராயணன் என்ன தப்பா பேசுறாரு? அவர பத்தி எதுவுமே பேச கிடையாது. எல்லாம் சுப்பிரமணியன் அண்ணன். அவர் யார் தெரியுமா? என்னோட குரு, என்னோட வழிகாட்டி, என்னோட உயிரு. அவர் தான் பேசுவாரு. அவர தவிர எனக்கு யாரும் பேச மாட்டாங்க. சரியா? அவர் தான் பேசுவாரு. அவர் என்னோட மாமால. லூசு. ஏன் லூசு அண்ணா இப்படி இருக்க? அது என்னோட மாமா. எனக்கு தான் பேசுவாரு. எனக்காக தான் பேசுவாரு. <laughs> ஒருத்தர் ஸ்பேனர் வச்சு இவ்வளோ தூரம் பேசுறாருன்னா அவர் யாருன்னு புரிஞ்சுக்க கூட தெரியலையா சுப்பிரமணிய அண்ணன் உனக்கு? ஏனே இந்த காலத்துல இப்படி இருக்கிற? போனேன், போய் சாப்பிட்டுட்டு தூங்குனேன், போனேன். உம் Andipatti Tamilarasan army army Tamizhar hi திரும்ப தமிழன் தங்கம் மிக்க சோச வாடி தங்கப்பிள்ள. மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கடி தங்கப்பிள்ள. ஆஹ் எனக்கு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் வந்துருச்சா பாருடி முத்துக்குட்டி. ஓகே, பெண்ணென்ற பெண்ணென்ற ஜாதியிலே ஆயிரத்தில் அவள் ஒருத்தி, பொன்வயிரம் கொடுத்தாலும் போதாதே சீர்சனத்தி. அண்ணா எனக்கு வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்குலாம் எதுவும் வேணாம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுங்க அண்ணா, எனக்கு அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முடிஞ்சதுன்னா மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணுங்க, எனக்கு வந்துட்டு சூப்பர் thanks பண்ணுங்க. லைக் போட்டேன் பாருங்க. சூப்பர் சுப்பிரமணியனா, மிக்க சந்தோஷம். இன்னையிலிருந்து சுப்பிரமணியன் வேலுச்சாமி திருச்சி ஜங்ஷன்ல உள்ள அண்ணன் வந்து என்னை என்னை வந்து தங்கச்சியா தத்தெடுக்கப்பட்ட நாள் இன்று. சரியா சுப்பிரமணியனை? நம்மெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மேல சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை போடு, அதுக்கப்புறம் பார்த்து வந்து அதை பார்த்துக்குவோம். ஹாய் அக்கா, அருண்குமார் ஹாய் டிச்சலம் ஹாய் டி அருண் தங்கம், சாப்பிட்டேடி சாமி. அப்படின்னா பேப்பர்காரன் பால்காரன் ஆஹ் வரமாட்டான் அவங்க வீட்டுக்கு. அண்ணே ஒழுங்கா பேசு, ஏதாவது தப்பான live இருந்தா நீ பேசலாம், தப்பா பேச ஒண்ணுமே இல்லை அப்படின்னு என்னோட மாமா அருமையா சொல்லியிருக்காங்க, என் செல்லமான மாமா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? லவ் you. Sangeetha தங்கம் சாப்பிட்டேன்டி செல்லம், நீ சாப்பிட்டேடி செல்லப்பிள்ள. ஹாய் வணக்கம்டா அன்பு பாசமலரே. வாங்க. ஹாய் பிரகாஷ் அண்ணா, ஹாய் செல்லமண்ணா, எப்படி இருக்க? நீ live வரவே மாட்டேங்கிற, உன் மேல நான் கோவமா இருக்கேன் போ. Good night sweet dream my dear. Balasubramanian மிக்க சந்தோஷம் சாமி. மேல சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா பாலு? ப்ளீஸ் பாலு. பாலு அப்படின்னு எனக்கு சண்டை சண்டை கோழியில வந்து அவங்க கூப்பிடுவாங்களா, பாலு டே பாலு அப்படி சொல்லுவாங்கல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாலு அவர்களே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க சரியா? பாலுன்னு கூப்பிட்டது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. கோ எனக்கு பிடிச்சிருக்கு அந்த பேர் சொல்றப்ப.
கோமதி வணக்கம் அப்படின்னு பிரகாஷ் என்ன சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்கீங்க? வாங்க மோகன் அண்ணா வணக்கம். நல்லா இருக்கேன் மோகன் மோகன் தோழரே, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பிரியன் சகோ வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சங்கீதா அன்பு வணக்கம் அப்படின்னு பிரகாஷனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சிஎஸ் அண்ணா வணக்கம். சகோதரி வணக்கம் அண்ணா வாருங்கள் வணக்கம். சுப்பிரமணிய சகோதரரை மிக்க மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. சங்கர் சகோ வணக்கம் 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 அப்படின்னு பிரியன் தம்பி சூப்பரா கூப்பிட்டுருக்காரு. நாற்பத்தி ரெண்டாவது லைக். ரொம்ப சிஎஸ் அண்ணா. சிஎஸ் சகோ இனிய இரவு வணக்கம். சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. சிஎஸ் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. கே ஆர் சகோ வணக்கம். சிஎஸ் அண்ணா சொல்லியிருக்காங்க. சங்கர் அண்ணா வணக்கம். செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. ஆஹ் லூசுத்தனமா பேசல பேசிட்டு இருக்காரு செந்தில் அண்ணா. நாராயணா எங்க போயிட்டாரு? என் கூட்டாளி சகோதரர் நாராயணா சாப்பிட்டீங்களா நாராயணா அப்படின்னு சுப்பிரமணியன் அண்ணா சூப்பரா மச்சானை பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. சூப்பர் அண்ணா. அவர் உன்னோட மச்சான் சரியா? இனிமே மச்சான் கூப்பிட்டுக்கோ. செல்லம்மா சகோதரி வணக்கம். சிஎஸ்என்னை கூப்பிட்டுருக்காங்க. செல்லம்மா சகோ வணக்கம். சங்கரன் கூப்பிட்டுருக்காங்க. சங்கர் சகோ வணக்கம். சிஎஸ்என்னை கூப்பிட்டுருக்காங்க. அம்மா live இல் இருக்கும் அம்மாவை விட்டு கொடுக்காத பாச உறவுகளும் இனிய இரவு வணக்கம். சூப்பர் முருகா, செல்லமான முருகா. பாதுகாவலன் ஹாய் சிஸ்டர். ஹாய் பாதுகாவலன் வாருங்கள் வணக்கம். பாதுகாவலன் ரொம்ப நாள் ஆச்சுல நீங்க live வந்து ஏன் வரமாட்டேங்கிறீங்க? வாருங்கள் வணக்கம். ஆஹ் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பான பாசமலர் கூட்ட தலைவி அவர்களே, கணக்கு பிள்ளை அவர்கள் வணக்கம். வாங்க தங்க பெரியப்பா வணக்கம். வாங்க தங்க பெரியப்பா வணக்கம். பெரியப்பா நல்லா இருக்கீங்களா? மகா ஹைடி தங்கம் ஹாய் அக்கா. ஹைடி தங்கம் சாப்பிட்டேடி சாமி. ம் ஆஹ் பாக்ஷா ஹைடி தங்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் லைக் பண்ணிக்கோங்க. உங்க பின்னால் பள்ளி பள்ளியா பை பள்ளியெல்லாம் கையில பிடிச்சி நம்ம தூக்கி போட்டுருவோம் கருப்பசாமி அவர்களே. ம் வாங்க கருப்பசாமியா வணக்கம். ஹாய் கருப்பசாமி அண்ணா. எந்த ஊர் அண்ணா நீங்க? என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கருப்பசாமி அண்ணா. சரிவா அம்மாவுடன் கூடவே போயிருக்கலாம் சந்தோஷமாக என்றால் சரண்யா. அம்மா ஏதாவது என்னிடம் இருந்து மறைக்கிறீர்களா? எதுவானாலும் சொல்லுங்க, என்னால் முடிந்த உதவியை நான் செய்கிறேன் என்றால் Saranya. Super super. What you think about India Pakistan? அண்ணா எனக்கு வந்து இங்கிலீஷே தெரியாது, அது தமிழில் எனக்கு மீன் பண்ண தெரியாது அண்ணா, சாரி அண்ணா. ராதாகிருஷ்ணன் சகோ வணக்கம். சக்கன சிலக்கா மகா சகோதரி வணக்கம். செல்லம்மா நலமா சாப்பிட்டாச்சா? செல்லம்மா கூப்பிட்டுருக்கா. இன்று வெளிவந்த.